இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது powerbilt பிராண்டில் 7 kg breaker. இது வந்து ரொம்ப ஹெவியான வாட்ஸ் வந்து 1800 வாட்ஸ் உள்ளது, 7 kg. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆன்டி வைப்ரேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஹெவியாக இருக்கும் ஆன்டி வைப்ரேஷன் சிஸ்டம் இருக்கனால. இப்போ நம்ம அன்பாக்சிங் பார்த்துருவோம். நல்லா வந்து ஒரு மெட்டல் கேஸில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஓப்பனிங் பண்ணிடுவோம். உள்ளே வந்து ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு கூர் பிட்டு கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு கிரீஸ் டப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம மிஷின் பார்க்குறோம். இதான் வந்து நமக்கு மிஷினு 7 kg. நம்ம 5 kgக்கு என்ன பிட்டு வருதோ அதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்டி வைப்ரேஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதுதான் வந்து அந்த ஆன்டி வைப்ரேஷன் சிஸ்டம். ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இது நம்ம போய் அந்த அதிர்வை வந்து இது தாங்கும். மிஷினுடைய அதிர்வை இது நமக்கு தாங்கும். இந்த மாதிரி சஸ்பென்ஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கீழேயும் கொடுத்துருக்காங்க, மேலேயும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸ்பாஞ்சு மாதிரி இது அந்த அதிர்வை தாங்கிறதுக்காக தான் ஆன்டி வைப்ரேஷன் சிஸ்டம். இந்த இடத்துல வந்து நம்ம கிரீஸ் போட்டுக்கலாம். ஒரு ஹேண்டில் ஒன்று நல்ல பக்காவான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலே வந்து கார்பன் ஈஸியாக மாற்றிக்கிற மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே ரெண்டு ஸ்க்ரூ போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே அலன் கீ தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே அலன் கீ. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து எந்த டிகிரியில் வேணாலும் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ அதோட ரன்னிங் பார்ப்போம். இங்கே இருக்க ஹேண்டில் நம்ம கலட்டி இந்த இடத்துல நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம வேறு ஆங்கிளில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு உடைக்கிறதுக்கு, ஆப்போசிட்டில் நேராக வச்சு உடைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரன்னிங் பார்த்துருவோம். இதில் பாருங்கள், இந்த பிட்டு வந்து 5 kg பிட்டு தான். இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணிட்டோம். பிட்டை வந்து இன்சர்ட் பண்ணிடுவோம். பிட்டு போட்டாச்சு. இப்போ வந்து ரன்னிங் பாருங்கள்.
இந்த இடத்துல நமக்கு எல்லாமே நமக்கு ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன வாட்ஸு, என்ன ஆர்பிஎம்மு எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூபா வருது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.